வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அது சென்னையில் இருந்து ஓடக்கூடிய ஒரு வந்தே பாரத் ரயிலுக்கு நீட்டிப்பு அப்படிங்கிறத வழங்கியிருக்காங்க. நீட்டிப்பு அப்படின்னா அது சிறப்பு ரயிலாக இயங்கலை, நிரந்தரமான ரயில் தான். வழக்கமாக போய் சேரக்கூடிய இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டது. ஆமாம், சென்னை சென்ட்ரலில் இருந்து செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களுமே புறப்பட்டு விஜயவாடா வரைக்கும் செல்லக்கூடிய அந்த ரயில் தான். அந்த ரயிலை வந்து நர்சாப்பூர் வரைக்கும் நீட்டிப்பதற்கு ரயில்வே வாரியமானது ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. கூடிய விரைவில் அதற்கான தேதி முறைப்படி அறிவிக்கப்படும் அப்படின்னு நம்மளும் சொல்லியிருந்தோம். ரயில்வே வாரியத்திடம் ஒப்புதல் கிடைத்த பிறகு இப்போது அதற்கான முறைப்படியான அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. நேரமும் வெளியிடப்பட்டிருக்கிறது. எப்போ அப்படின்னா வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி முதல் இந்த ரயிலானது நர்சாப்பூர் வரைக்கும் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு முறையாக வெளியிடப்பட்டது. காலையில் அஞ்சரைக்கு வழக்கம் போல் புறப்பட வேண்டிய நேரத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ட்ரெயின் நம்பர் இருபது அறநூற்றி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரில் புறப்படக்கூடிய இந்த ரயிலானது சென்னையில் இருந்து டைரெக்டாக கூடூர் நெல்லூர் போகலை, ரேணிகுண்டா போய் தான் போகுது. ஆக திருப்பதிக்கும் ஒரு நல்ல கனெக்டிங்காக இருக்கக்கூடிய ட்ரெயின். சென்னையில் இருந்து ரேணிகுண்டா, ரேணிகுண்டாவுக்கு அப்புறம் நெல்லூர், தெனாலி, ஓங்கோல், ஓங்கோலுக்கு அப்புறம் டைரெக்டாக விஜயவாடா போய் சேர்ந்து கொண்டு இருந்த இந்த ரயில் முன்னாடி பன்னெண்டு பத்துக்கு போயிட்டு இருந்துச்சு. இப்போ நர்சாப்பூர் வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறதுனால விஜயவாடாவுக்கு போய் சேரக்கூடிய நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடுது. பதினொன்று நாற்பதுக்கெல்லாம் போயிடுது. அதுக்கப்புறம் அங்கே இருந்து புறப்பட்டு பீமாவரம் டவுன் வழியாக நர்சாப்பூருக்கு அன்று பிற்பகல் ரெண்டு பத்து மணிக்கு போய் சேரும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அப்படி ரெண்டு பத்துக்கு போகக்கூடிய இந்த ட்ரெயினானது ஒரு நாற்பது நிமிஷம் அங்கே நிற்கும். திரும்பவும் ரெண்டு ஐம்பதுக்கெல்லாம் அங்கிருந்து புறப்பட்டு விடும். அங்கிருந்து புறப்படக்கூடிய ரயில் மீண்டும் விஜயவாடாவுக்கு நாலு நாற்பத்தி அஞ்சு நாலு ஐம்பது இந்த டயத்துக்கு வந்து சேரும். முன்னாடி மூணு மூணு முப்பதுக்கெல்லாம் கிளம்பிட்டு இருந்த இந்த ரயிலானது இப்போது ஒரு ஒன்றரை மணி நேரம் தாமதமாக தான் கிளம்பும். ஏன்னா நர்சாப்பூரில் இருந்து வர்றதுனால. அப்படிங்கிறதுனால சென்னையில் வந்து சேரக்கூடிய நேரமும் மாறுகிறது. முன்னாடியெல்லாம் பத்து மணிக்கு வந்துட்டு இருந்த இந்த ரயிலானது இனிமேல் பதினோரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் நள்ளிரவு தான் வந்து சேரும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் ஒப்புதல் கிடைச்சிருச்சுன்னு. ஒப்புதல் கிடைச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு அப்புறம் அல்லது ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் அதற்கான தேதி அப்படிங்கிறது வரும். அந்த வகையில் இப்போது தேதி கிடைச்சிருச்சு. வர்ற ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியில் இருந்து சென்னை விஜயவாடா வந்தே பாரத் ரயில் சென்னை நர்சாப்பூர் வந்தே பாரத் ரயிலாக மாற இருக்கிறது. நிச்சயமாக இங்கிருந்து நம்ம நர்சாப்பூர் போகணுன்னா டெய்லி ட்ரெயின் இதுதான். நன்றி, வணக்கம் நண்பர்களே.